தன் ராஜா ராணிக்காக கட்டிய தாஜ்மஹால் நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு ராணி தன் ராஜாக்காக கட்டிய அதிசய நினைவு சின்னம் உங்களுக்கு தெரியுமா? அதுதான் நாம் காணவிருக்கும் ராணி கி வாவ். இந்த நினைவு சின்னம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் பதான் நகரத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு படிகிணறு ஆகும். சோலாங்கி வம்சத்தை சேர்ந்த முதலாம் பீம்தேவ் மன்னரின் நினைவாக அவருடைய மனைவி ராணி உதயமதியால் இந்த படிக்கிணறு ஆரம்பிக்கப்பட்டது. இவர்களுடைய மகன் முதலாம் கர்ணதேவ் மூலம் கட்டி முடிக்கப்பட்டது. பதினொன்றாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட புகழ்பெற்ற ராணி கி வாவ் படித்துறை கிணற்றை சர்வதேச புராதன சின்னமாக ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பு இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அறிவித்தது. ராணி உதயமதி நிறுவியதால் இக்கிணற்றுக்கு ராணியின் கிணறு என பெயராயிற்று. இது ஏழு அடுக்குகளாக கட்டப்பட்டுள்ளது. கடைசி படிக்கட்டுக்கு கீழே பல கிலோமீட்டர் நீளமுள்ள சுரங்கப்பாதை சித்பூருக்கு செல்கிறது. போர்க்காலங்களில் அரச குடும்பத்தினர் தப்பி செல்வதற்காக இச்சுரங்கப்பாதை கட்டப்பட்டிருக்கிறது. காலப்போக்கில் இந்த அழகிய கிணறு கற்களாலும் மணலாலும் மூடப்பட்டுவிட்டது. இதனால் காலப்போக்கில் இந்த கிணற்றை பற்றி தெரியாமலே போய்விட்டது. இந்தியா சுதந்திரம் அடைந்து பத்து ஆண்டுகளுக்கும் மேலாகியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டு ஆம் ஆண்டுதான் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் இந்த இடத்தை தோண்டத் தொடங்கியது. அதன் பிறகு வெளிவந்தது மனதை கவரும் அற்புதம். இது பல மாடி அரங்குகளை கொண்டுள்ளது. இக்கிணற்றின் பக்கவாட்டு சுவர்களில் விஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் காளி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர், கல்கி, மகிஷாசூரமர்தினி, வாமனர், வராகி, நாககன்னிகள், யோகினி, பதினாறு வகையான கலைநயத்துடன் கூடிய அழகிய தேவலோக அப்சரசுகளின் சிற்பங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. மேலும் கௌதம புத்தர், சாதுக்கள், திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள விஷ்ணுவின் சிற்பங்கள் கொண்டுள்ளன. இங்கு மழை நீரானது விஷ்ணுவின் மீது விழுந்த பிறகுதான் மற்ற சிற்பங்களுக்கு செல்கின்றன. இந்த ராணியின் கிணறு நீர் சேமிக்கும் இடமாக மட்டுமில்லாது குஜராத் மக்களின் ஆன்மீக தலமாக விளங்கியது. இக்குளத்தின் பக்கவாட்டு சுவர்களில் எட்டு நூறுக்கும் மேற்பட்ட அழகிய சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்தில் நம் முன்னோர்களின் மதிநுட்பத்தையும் கட்டிடக்கலையின் சிறப்பையும் இந்த படிக்கிணறுகள் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன.